தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி.
பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி.
ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி.
ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி.
வாழி திரு நாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி.
வாழி திரு நாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி.
ஊழிமலி திருவாத ஊரர் திரு தாழ் போற்றி.
ஊழிமலி திருவாத ஊரர் திரு தாழ் போற்றி.
சடையார் புனல் ஒரு வாட்டி பார்த்துடலாமா? வேகமா. திருச்சிற்றம்பலம் பாடலாமா? சடையார் புனல் உடையான் ஒரு சரி கோவணமுடையான். தொடக்கத்திலே பாடுங்க. சடை சத்தமா.
சடையார் புனல் ஒரு சரி கோவணமுடையான் தடையார் மழுவுடையான் பல பூத படையுடையான் மடமான் விழி உமை மாவிடம் உடையான் எனை உடையான் விடையார் கொடி உடையானிடம் வீழின் நிழலையே. ஈராய் முதல் ஒன்றாயிரு பெண்தான் குணமூன்றாய் ஆறாமலை நான்காய் வரு பூதம் அவை ஐந்தாய் ஆறார் சுவை ஏழோ திசைதானாய் வேறாயுடன் ஆனானிடம் வீழின் நிழலையே. அம்மின்னடி இட்டு தொழுதுய்ய இன்றிசை முரல் வண்டுகள் கிண்டி திசை எங்கும் விம்மும் பொழில் சூழ்தன் வயல் மிழலையே.
பதம் ஏழும் பல ஓசை தமிழவையும் உண்ணின்றதோர் சுவையும் ஒரு கால தொழிற்பலவும் மண்ணும் புனல் உயிரும் வரு காற்றும் சுடர் மூன்றும் விண்ணும் முழுதானானிடம் வீழும் மிழலையே. ஆயாதன சமயம் பல அறியாதவன் அறியின் தாயானவன் உயிர்கட்கு முன் தலையானவன் மறைமுன் தீயானவன் சிவன் எம்மிறை செல்வ திரு ஆரூர் மேயானவன் உறையும் கல்லார் நிழல் கீழாயிட காவாயன வானோர் எல்லாம் ஒரு வல்லார் எரி காற்று கோல் வாசுகி நான்கால் வில்லால் எய்தானிடம் வீழும் மிழலையே. கரத்தான் மடி சிரத்தான் கரி உரித்தாயதோ படத்தார் புறத்தார் கொடி படத்தான் அடி மூவர் கோவா வரத்தான் மிக அளித்தானிடம் தரும்பே இறைத்தாது பொன் அணியீன்றணி வீழின் மிழலையே. முன்னிற்பவர் இல்லாம் கண்ணை பிடித்தெடுத்தான் முடி தடந்தோளிர ஊன்றி பின்னை பணிந்தேத்த பெருவாள் பேரோடு கொடுத்த மின்னீர் கொடி சடையானிடம் வீழும் மிழலையே. பண்டேழுலகுண்டானவை கண்டானும் அறியா ஒன்றீனுருவானால் உரை கோயில் நிறை பொய்கை வண்டாமரை மலர்மேல் மட அன்னம் நடை பயில வெண்தாமரை செங்காதுரு வீழும் மிழலையே. சமன் அண்டை துண்ட குணமிதிகள் பசும்பொற்கிளி கனிமஞ்சைகள் ஒளி கொண்டெழும் பகலோன் விசும்பை பொலிவிக்கும் பொழில் வீழும் மிழலையே. வீழின் மேவிய விகிர்தந்தனை பிறை சேர் காரின் நகர் கலைஞான சம்பந்தன் தமிழ் பத்தும் யாழின் இசை வல்லார் சொல கேட்டார் அவரெல்லாம் ஊழின் மலி வினை போயிட உயர்வானிடைவாரே.
அதாவது இந்த பழசை ஒரு கிடுகிடுன்னு ஒரு ரிவிஷன் பண்ணிட்டோம்னா போன மாதம் பாடல் அடுத்தது பார்த்துடலாம். அதுக்குள்ள அங்கே பூஜை எல்லாம் முடிஞ்சிடும். சரியா? அந்த இது சுவிட்சை ஆன் பண்ணியிருக்காங்க, பிளக் ஆன் பண்ணியிருக்கா? எல்லாம் ஆன்.
சரி, இப்போ நமக்கு இன்று நன்று நாளை நன்று பக்கம் பழைய புத்தகத்தில் 41. புதுசுல 81. பாடிடலாமா? எடுத்து கொடுக்க வேண்டியது இல்லையா? எளிமையான பாட்டு தானே. பாடுங்க. இல்லை, ஒரே ஒத்திசைவா ஒருத்தரும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி ஆரம்பிக்கிறீங்க. இன்று நன்று நாளை நன்று என்று நின்ற இச்சையால்
கொன்றுகின்ற வாழ்க்கையை போகவிட்டு போதுமின் தயங்கு சோதியான் வெண்மதி புனல் கொன்றை தொன்று சென்னியான் கோடி காவு சேர்மினே. மிக்க வாழ்க்கையை ஆதரித்திராது நீர் நல்லதோர் நெறியினை நாடுதும் நடமினோ. இல்லை என்ன வாழ்முதல் வெள்ளையோர் பாகமாம் கொல்லை வெள்ளை ஏற்றினான் கோடிக்காவு சேர்மினே. துக்கமிக்க வாழ்க்கையின் சோர்வினை துறந்து நீர் தக்கதோர் நெறியினை சார்தல் செய்ய போதுமின். அக்கமின் தரைமிசை ஆரணிந்த சென்னி மேல் கொக்கிர கணிந்தவன் கோடி காவு சேர்மினே. பண்டு செய்த வல்வினை பற்றற கெடும் வகை உண்டும குறைப்பன் யான் கொல்லை நீர் எழுமினோ. மண்டு கங்கை செஞ்சடை வைத்து மாதோர் பாகமா கொண்டுகந்த மார்பினான் கோடி காவு சேர்மினே. உன்னை நீசை பாவத்தான் மூர்த்தி பாதம் சிந்தியா இன்ன நீரின் வீழ்கிறீர் எழுமினோ. பொன்னை வென்ற கொன்றையான் பூதம் பாட ஆடலான் பொன்னவிலும் வேலினான் கோடி காவு சேர்மினே. ஏவமிக்க சிந்தையோ இன்பம் எய்தலாமென பாவமெத்தனையும் நீர் செய்தொரு பயனிலை. காவல் மிக்க மாநகர் காய்ந்து வெங்கனல் பட கோவமிக்க நெற்றியான் கோடி காவு சேர்மினே. ஏனலிந்த வாழ்க்கையை இன்பமென்றிருந்தினீர் வானணிந்த மூப்பினால் வருந்தன் முன்னம் வம்மினோ. பொந்திகள் சடைமுடி வெண்பிறையினான் கோடிக்காவு சேர்மினே. மற்றி வாழ்க்கை மெய்யெனும் மனத்தினை தவிர்ந்து நீர் பற்றி வாழ்வின் சேவடி பணிந்து வந்தொழுமினோ. வெற்றி கொள் தசமுகன் விரல் கெட இருந்ததோர் குற்றமில் வரையினான் கோடிக்காவு சேர்மினே. மங்கு நோய் உறும்பினி மாயும் வண்ணம் சொல்லுவார் திசைமுகன் சென்றளன் காண்கிலா. எங்கன்மால் விடையுடை வேதியன் விரும்புமோ பொங்கலாம் வலம்பொழில் கோடிக்காவு சேர்மினே. தொடு தலைமயிர் பீதி கொள் சமணரும் பட்டுடை சொல் பயனில்லை விட்ட முன் சடையினான் மேத உளவொடும் கொட்டமைத்த ஆடலான் கோடிக்காவு சேர்மினே. அந்தனி பொழிற்பொழில் கோடிக்காவு மேவிய செந்தழல் ஒருவனை சீர்மிகு திரளுடை அந்தணர் உலகையுள் ஆய கேள்வி ஞானசம் தந்தன தமிழ் வல்லார் பாவமான பாருமே.
அப்புறம் தோடுடைய செவியன்ல இன்னும் கொஞ்சம் சந்தேகம் இருக்குது, அதை ஒரு வாட்டி பார்த்துருங்க அப்படின்னாங்க. அதையும் நம்ம இப்போ நான் இதை எப்படி பாட போகிறோம் அப்படின்னா, முதல் பாட்டு நான் பாடுறேன், ரெண்டாவது நீங்கள் பாடுங்க, 3 நான் பாடுறேன், 4 நீங்கள் பாடுங்க. அப்படியே நம்ம அதை வேகமாக பாராயணம் பண்ணி முடிச்சிடலாம். ஏன்னா இப்போ நீங்கள் தொடர்ந்து இந்த பயிற்சியில் ஈடுபடுறதுனால தான் இந்த சந்தேகம்லாம் வருது. இல்லைன்னா சந்தேகமே வராது. ஏன்னா நீங்கள் பாடும்பொழுது தானே இந்த சந்தேகம் உங்களுக்கு வரும் இல்லையா? சரி. தோடுடைய செவியன் விடை ஏறி ஓர் பூவெண்மதி சூடி. அதாவது முதல் பாட்டு நான் பாடி நீங்க பாடி, நான் நிறுத்தினோடனே ரெண்டாவது பாட்டு நீங்களே ஆரம்பிச்சிடணும், நான் கூட சேர்ந்து பாட மாட்டேன். அப்புறம் மூணாவது பாட்டு நான் பாட நீங்க பாடுங்க. அது மாதிரி இது ஒரு ப்ராக்டிஸ் பாருங்க. சரியா? காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர் கள்வன். தாளத்தோட.
காடுடைய சுடலை பொடி என் உள்ளம் கவர் கள்வன்.
அந்த வரையும் நிறுத்தணும். யாராவது வேகமாக சீக்கிரம் ஆரம்பிச்சிங்கன்னா அந்த தாளம் தடுமாறும். அந்த தாளம் முடிகிற வரையும் கள்வன் அந்த இன்னல நிற்கணும் பொறுமையாக. பாருங்க, கவனிங்க, திருப்பியும் கவனிங்க. காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர் கள்வன். சரியா பாடுங்க.
காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர் கள்வன்.
ஏடுடைய மலரான் முனை நாள் பணிந்தேத்த அருள் செய்த.
ஏடுடைய மலரான் முனை நான் பணிந்தேத்த அருள் செய்த.
பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மானிவ நன்றே.
ஈடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே. கொம்பவை பூண்டு பற்றோடு உள்ளம் கவர் கள்வன். கற்றல் கேட்டல் அடியார் பெரியார் கடல் கையார் தொழுதேத்த பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே.
இப்போ இதில் என்ன பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாளம் போடாதவர்கள் தாளம் போட்டவங்களோட மேட்ச் ஆக மாட்டேங்கிறாங்க. அவங்க சீக்கிரம் எடுத்துடுறாங்க. அதுதான் பிரச்சனை. அப்போ நம்ம அந்த தாளம் போட்டு வந்தால் தான் டைமிங்கை நம்ம கைக்கு தெரியும், டைமிங் கரெக்டாக எடுக்க முடியும். இப்போ மூணாவது பாட்டு நான் எப்படி பாடுறேன்னு பார்த்துட்டு நீங்கள் பாடணும். நீர் பரந்த நிமிர் துன்சடை மேலோர் நிலாவெண்மதி சூடி.
பரந்த நிமிர் மேலோ மதி சூடி.
ஏர் பரந்த இனவள் வளை சோரையன் உள்ளம் கவர் கள்வன்.
பரந்த இன உள்ளம் கவர் கள்வன்.
ஊர் பரந்த உலகின் முதலாகிய ஓரூர் இது வென்ன.
உலகின் முதலாகிய ஓரூர் இதுவென்ன.
பேர் பரந்த பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே.
பரந்த பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே. விலங்கு தலையோட்டில் மகிழ்ந்து உள்ளம் கவர் கள்வன் மகிழ்ந்த அரவம் மலர் கொன்றை அறிந்த வரை மாறு மகிழ்ந்த பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே.
மறை கலந்த ஒலி பாடல் ஒருமை பெண்மையுடையன் சடையன் விடையூறும் இவனென்ன.
உடையன் சடையோரும் இவன் என்ன?
அருமையாக உரை செய்ய அமர்ந்தனதுள்ளம் கவர் கள்வன்.
அருமையாக உரை செய்ய உள்ளம் கவர் கள்வன்.
கருமை பெற்ற கடல் கொள்ள மிதந்ததோர் காலம் இதுவென்ன.
கருமை பெற்ற கடல் கொள்ள மிதந்ததோர் காலம் இதுவென்ன?
பெருமை பெற்ற பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே.
பெருமை பெற்ற பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே. பாடலோடாடல் ஏந்தி இறை கலந்த இனவெண்வளை சோரையன் உள்ளம் கவர் கள்வன். கலந்த கடியார் பொழில் நீடுயர் சோலை கதிர் சிந்த பிறை கலந்த பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே.
சடைமுயங்கு புனலன் அனலன் எரி வீசிச் சதிர் வெய்த.
முயங்கு புனலன் அனலன் எரி வீசி சதிர் வெய்த.
உடைமுயங்கும் மரவோடுழி தந்தனதுள்ளம் கவர் கள்வன்.
முயங்கும் அறவோடு உள்ளம் கவர் கள்வன்.
கடல் முயங்கு கழி சூழ்குளிர் கானலம் பொன்னஞ்சிற கன்னம்.
கடல் முயங்கு கழிசூழ் குளிர்கானலம் பொன்னஞ்சிறகன்னம்.
பெடை முயங்கு பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே.
பெடை முயங்கு பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே.
வியர்
தோள்களை வீரம் விளைவித்த உள்ளம் கவர் கள்வன். துயரிலங்கும் முறையேற் பல ஊழிகள் தோன்றும் பொழுதெல்லாம் பெயரிலங்கு பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே.
தானுதல் செய்திரை காணிய மாலொடு தண்டா மறையானும்.
காணுதல் செய்திரை காணிய மாலொடு தன் தாமரையானும்.
நீணுதல் செய்தொழிய நிமிர்ந்தான் எனதுள்ளம் கவர் கள்வன்.
முதல் செய்துழிய உள்ளம் கவர் கள்வன்.
வானுதல் செய் மகளிர் முதலாகிய வையத்தவரேத்த.
வானுதல் செய் மகளிர் முதலாகிய வைய தவறேத்த.
பேணுதல் செய் பிரமாபுரம் மேவிய பெம்மானிவ நன்றே.
பேணுதல் செய் பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே. பொறியில் சமணம் புறங்கூற நெறி நில்லா. ஒத்தர் சொல்ல உலகம் பழி தேர்ந்தன உள்ளம் கவர் கள்வன். பத்தர் யானை மருக உரி போத்ததோர் மாயம் இதுவென்ன. பித்தரோடும் பிரமாபுரம் மேவிய
அருநெறிய மறை வல்ல முனியகன் பொய்கை அலர் மேய.
அருநெறிய மறைவல்ல முனியகன் பொய்கை அலர்மேய.
பெருநெறிய பிரமாபுரம் மேவிய பெம்மானிவன் தன்னை.
பெருநெறிய பிரமாபுரம் மேவிய பெம்மானிவன் தன்னை.
ஒரு நெறிய மனம் வைத்துணர் ஞான சம்பந்தன் உரை செய்த.
ஒரு நெறிய மனம் வைத்துணர் ஞான சம்பந்தன் உரை செய்த.
திருநெறிய தமிழ் வல்லவர் தொல்வினை தீர்தல் எளிதாமே.
திருநெறிய தமிழ் வல்லவர் தொல்வினை தீர்தல் எளிதாமே.
புரியுதா? இப்போ என்னன்னா, ஒரு பாட்டு நான் முழுசா பாடுறேன், நீங்க அதை நல்லா கவனிச்சுக்கோங்க. எப்படி இருக்கு, எது மாதிரி இந்த முழு பாட்டை நம்ம பாடணும், எப்படி பயிற்சி செய்யணும் அப்படின்னு. நடுவுல இருந்து ஒரு பாட்டை பாடுறேன், சரியா? நல்லா கவனிச்சுக்கோங்க. நீர் பரந்த நிமிர்கும் சடை மேலோர் நிலா வெண்மதி சூடி ஏர் பரந்த இனவள்வளை சோரையன் உள்ளம் கவர் கள்வன் ஊர் பரந்த உலகின் முதலாகிய ஓரூரிது வென்ன பேர் பரந்த பிரமாபுரம் மேவிய பெம்மானிவ நன்றே. இந்த மாதிரி அதாவது நம்ம பாராயண முறையிலையும் சொல் தெளிவாக புரிகிற மாதிரி பாடணும். வேகமாக பாடுறதுன்னு அர்த்தம் இல்லை. பாராயண முறைங்கிறது திரும்ப திரும்ப பாடாமல் ஒரே முறை படிக்கிற முறை. ஆனால் அதில் நமக்கு சொல் புரியாமல் போயிடுச்சுன்னா பிரயோஜனம் இல்லை. இப்போ இதனுடைய பண்முறை வந்து ஏற்கனவே நம்ம சொல்லிக் கொடுத்தது தான். திரும்ப ஒரு முறை நான் பாடி காட்டுறேன், அதை நீங்கள் அப்படியே போய் வீட்டில் பயிற்சி பண்ணிக்கோங்க, சரியா? நீங்கள் பாட வேண்டாம், கவனிச்சுக்கோங்க. தோடுடைய செவியன் விடையேறி போர் தூவன் மதிசூடி தோடுடைய செவியன் விடை ஏறிவோர் தூவன் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர்கள்வன் காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர் கள்வன். ஏடுடைய மலரான் முனை நாள் பணிந்தேத்த அருள் செய்த. ஏடுடைய மலரான் முனை நாள் பணிந்தேத்த அருள் செய்த. பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே. பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே. பெம்மான் இவனன்றே. பெம்மான் இவனன்றே. சரியா? இதுதான் பன்முறை பாடுறதுக்கான முறை.